குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆனி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, இதன் அடிப்படையில் தான் இந்த பலனானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குதுன்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல சனி பகவான், நான்காம் இடத்துல சுக்கிரன், ஆறாம் இடத்துல சூரியன் புதன் குரு, எட்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு. ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் அந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, ஆனி மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் மறைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எட்டாம் அதிபதி ஆறில் மறையலாம், நல்ல விஷயம்தான். ஆனி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஏழாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை புதன் பகவான் பார்வையிடுறாரு. அதே போல் ஒன்பதாம் அதிபதியாகி அவர் ஏழுன்னு ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு யோகம்தான். ஸோ இதுவும் ஒரு ஃபேவரான ஒரு விஷயமே. ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி. நான்காம் இடத்துல ஆல்ரெடி அவர் திக்பலம், இப்போ ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஐந்தாம் இடத்துல அவர் ஆட்சி பலத்தில் இருக்கிறார். அப்போ சுக்கிரன் முழுக்க முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு காலம். அதாவது உங்களுடைய யோகாதிபதி அவர் யாருன்னு பார்த்துட்டா சுக்கிர பகவான் தான். உங்களுக்கு எல்லா நல்லதையும் தரக்கூடிய கிரகம் சுக்கிரன் மட்டும்தான். ஸோ அந்த சுக்கிரன் பலம் அடையக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது உண்மையாகவே மகரத்துக்கு ரொம்ப ரொம்ப குட் நியூஸ் அது. அடுத்தது ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் ஆகுது. உங்களுடைய ராசி அதிபதி வக்ரம் அடைகிறார். ஸோ இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்கு, என்ன நடக்க காத்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த தனியாக ஒரு பதிவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, பார்த்து பயன்படுத்திக்கோங்க. ஓகே, ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் என்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சிம்பிளாக அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சிவ ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் ஏற்பட போகுது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான மிதுன ராசியில். இது வருட வருடம் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த சிவராஜ யோகம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஏற்படும். அப்போது கூட அந்த வீட்டு அதிபதியான புதன் பலமாக இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். அடுத்து பன்னெண்டு வருஷத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குமானா பெரிய கொஸ்டின் மார்க். ஆனால் இப்போ அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சிவராஜ யோகத்தை எப்படி நம்ம சரியாக பயன்படுத்தினா என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு நடக்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம சிம்பிளாக சொல்லிடுறேன். முதல்ல அயனசயன போகம், கணவன் மனைவி ஒற்றுமை, வீரிய குறைபாடு தீர்றது, முக்கியமாக கடன் நிவர்த்தி ஆகிறது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சிவராஜ யோகத்தில் சில வழிபாடுகளை செய்யும்போது உங்களால் இது எல்லாமே சக்ஸஸ் பண்ண முடியும். என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் சொல்ல போகிறேன். பொறுமையாக தெளிவாக கேளுங்க. இப்போ நான் ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவேன். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா நான் சொன்னது நூற்றுக்கு நூறு நடக்கும். அப்படி தசாபுத்தி அந்தரம் எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூட நான் சொன்னது நடக்கும். ஆனால் பெருசாக வாழ்வியலில் பெரிய மாற்றங்கள் அது ஏற்படுத்தாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ சூரியன் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மகர ராசிக்கு எப்போதுமே கெடுபலனை தரக்கூடிய ஒரு கிரகம், மாத கிரகம். சூரியன் யாரு மகர ராசிக்கு? அட்டமாதிபதி. அட்டமாதிபதி அப்படின்னா வம்பு, வழக்கு, பிரச்சனை, எதிர்ப்பு, கண்டம், கோர்ட்டு கேஸு, வழக்குகள், மன நிம்மதி குறைவது, அவமானம், தலைகுனிவு, விபத்து, இது எல்லாத்தையும் தரக்கூடிய கிரகம் சூரியன். கூடவே திடீர் அதிர்ஷ்டம், புதையல் யோகம், லாட்ரி யோகம், ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு பண வரவு, ஸோ இது எல்லாம் சொல்கிறதும் சூரியன் தான். அப்போது ரெண்டுக்குமே ஒரே பாவம் தான். அந்த பாவாதிபதியான சூரியன் ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைகிறார். இது நல்லதா சார் அப்படின்னா பாருங்க, சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது நோயினுடைய தீவிரம் குறையும். முதல்ல மகர ராசிக்கு என்ன நோயா இருந்தாலும் சரி நோயினுடைய தீவிரம் குறையும். கொஞ்சம் ரிலாக்ஸாக நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஓகே, முன்னாடி இருந்த அளவுக்கு பெரிய தொந்தரவுகளை எதுவும் கொடுக்கறது இல்லை, நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும் கண்டிப்பாக. ரெண்டாவது, கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை சுக்குநூறாக்கிவிடும் ஆறாம் இடத்து சூரியன். எதிரிகளே இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு உங்களை எடுத்துட்டு போறதுக்கு மிக முக்கியமான ஒரு நிகழ்வை இந்த ஒரு மாசத்துல செய்ய போறீங்க. உங்களை கண்டா அப்படியே எதிரிகள் பயப்படுற மாதிரியான ஒரு மனநிலைமை வந்துடும் எதிரிகளுக்கு. ஸோ அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ன்னு தான் சொல்லுவேன் நான். எதிரிகளை ஜெயிக்க முடியும். வேலையில இருந்து வந்த அழுத்தங்கள் குறையும்.
வேலையில் இருந்து வந்தால் அழுத்தங்கள் குறையும். ஏன்னா மேலதிகாரி இருக்க மாட்டாங்க. இப்போ மேலதிகாரி வேலையை விட்டு போகிறதோ இடமாற்றம் ஆகிறதோ இந்த மாதிரி நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஆளுகள் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் மூச்சு விட்டுக்கலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகிக்கலாம் மகரம். ஆல்ரெடி இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சிருக்குது மகர ராசிக்கு. கடந்த ஒரு ஏழரை வருஷமாக நம்மளுடைய சொந்த முடிவு அப்படின்னு எதுவுமே கிடையாது மகரத்துக்கு. மகர பொறுத்தளவுக்கு முக்கியமான நிகழ்வுகள், கல்யாணம், குழந்தை பேர் வைக்கிறதுலேருந்து எல்லா முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே நம்மளுடைய முடிவை தாண்டி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய முடிவை மையப்படுத்தி நம்மளுடைய ஆசபாசங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவங்களுக்காக நம்மளுடைய வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ராசிகளில் மிக முக்கியமான ராசி மகரம். இந்த காலகட்டங்களில் மகரம் அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் கூட இருக்குது. ஏன்னா சனி இப்போ போய் மூன்றாம் இடத்துல அம அமர்ந்துட்டார். இப்போ தன்னுடைய சுய முயற்சின்னு தன்னுடைய சுயம் என்ன அப்படிங்கிறத மகரம் உணர ஆரம்பிச்சிடும். ஐயோ நான் இப்படி இருந்திருப்பனே, இப்படி ஆயிடுச்சு, இப்படி இருந்திருப்பனே, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு மகரம் உணர ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த சனி பகவான் வக்கரமாக போகிற அந்த மாசத்தை சனி வக்கரமாகும் போது என்ன ஆகுங்க, ஆட்டோமேட்டிக்காக சுயம் அப்படிங்கிறத இன்னும் எக்ஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைப்பீங்க. அதே நேரத்தில் இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் உங்களுக்கு எகென்ஸ்டாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு எதிரியாகவே மாறிடுவாங்க. அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காது, கோவம் வரும், சண்டை கட்டுவீங்க, எல்லா வேலையும் நடக்கும். இப்போ முடிந்த அளவு வன்மத்தை மனசளவில் வச்சுக்கோங்க, வெளியில் காட்டாதீங்க. இன்னைக்கு சண்டை போடுறவன் நாளைக்கு நம்மளுக்கு நண்பனாக வேணும், அவங்க அவங்களால ஒரு உதவிகள் நம்மளுக்கு தேவைப்படும். கண்டிப்பாக யாரையும் பகச்சிக்காமல் இருக்கிறது மகரத்துக்கு நான் சொல்லக்கூடிய மு மிகப்பெரிய அட்வைஸ் இந்த காலகட்டத்தில். ஆனால் எதிரிகளை இப்போ ஜெயிக்க முடியும், அவங்கள ஜெயிச்சிட்டோங்கிற சந்தோஷமும் நம்ம மனசுக்கு வந்துடும். ஆனால் பின்னாற்களில் அவனை ஜெயிச்சிட்டோம் இல்லை, பின்னாற்கள் அவங்ககிட்ட ஒரு உதவி ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அது நம்மளுக்கு சங்கடத்தை தர்ற மாதிரியான சில சம்பவங்களாக மாறிடும். ஸோ யாரையும் பகச்சுக்காதீங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, அடுத்தது அடுத்தது இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இதுக்கு முன்னாடி மகர ராசிக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னா, முக்கியமாக பூர்வீக சொத்து சம்மந்தமாக, உயில் சொத்து சம்மந்தமாக, தந்தை வழி சொத்து சம்மந்தமாக கோர்ட்டு கேஸு வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதற்கு உங்களுக்கு சாதகமான சில முடிவுகளை இந்த காலகட்டம் எதிர்பார்க்க முடியும். ஸோ அது ஒரு ஃபேவர் சொல்லுது. அதே நேரத்தில் ஒர்க்லோட் அப்படிங்கிறது ரெண்டு மடங்காகும். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற நபராக இருந்தாலும் சரி, பிஸ்னஸே பண்ணாலும் சரி, ஒர்க்லோட் அப்படிங்கிறது ரெண்டு மடங்காகும். நம்மளால் சமாளிக்கவே முடியாது. ஆனால் சமாளிப்போம். நம்ம செய்த வேலை மற்றவர்களால் பாராட்டப்படும், வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில் எவ்வளோ டென்ஷன் ப்ரெஷர் இருந்தாலும் வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஓகே, சரி, இது இன்னொரு விஷயத்தை பாசிட்டிவாக செய்யுது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கவர்மெண்ட் பேங்க்கில், கவர்மெண்ட் டைஅப்டு பேங்க்கில் ஏதாவது லோன் மானியம் இதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, அது கிடைக்காமையே தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா இப்போ அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் சொல்லுது. அதே நேரத்தில் இஎஸ்ஐ, பிஎஃப், இந்த கிராஜுவிட்டி அமௌண்ட்டு, இதில் எல்லாம் ஏதாவது தொந்தரவுகள் இருந்துட்டு இருக்குது, அது கிடைக்காம இருக்குது. ஸோ அது உங்களுக்கு ஃபேவராக மாறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகே, உடல் தொந்தரவுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக வயிறு ஜீரண உறுப்புல தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போது ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிடணும் முதல்ல. ஃபர்ஸ்ட் ஒன் ஜீரண உறுப்புகளில் தொந்தரவு. அதே நேரத்தில் கால் பாத எரிச்சல்கள், அந்த யூரிக் ஆசிட்டெல்லாம் அதிகமாகி கால் வீங்கிடும், கணுக்காலெல்லாம் வீங்கிடும். ஸோ அந்த மாதிரியான வீக்கம், ஒரு வீக்கம், எரிச்சல், அங்கே கொப்பளங்கள் வர்றது, ரேசஸ் வர்றது, ஸோ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று வயிறு தொந்தரவு வரும், அடிவயிறு வலிக்கும், அடிவயிறு தொந்தரவு வரும், இல்லைன்னா கால் பாதம் எரிச்சல், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இது ரெண்டு ஏரியாவில் ஏதாவது தொந்தரவுகள் காட்டுற மாதிரி இருந்துன்னா கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்துக்குங்க. ஐயோ இதில் ஏதாவது பிரச்சனை காட்ட போது நம்ம சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருந்துக்குங்க. ஓகே, வேற என்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரவு நேரங்களில் தூக்கம் கொஞ்சம் குறையிறது, பகல் நேரங்களில் தூக்கம் அதிகரிக்கிற மாதிரி காட்டுது இந்த விஷயம். இந்த சூரியன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இரவு தூக்கம் குறைகிறது. இப்போ இரவு தூக்கம் குறையும் போது இரவுல வேலை அதிகரிக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்போ புதியதாக கல்யாணமான நபர்களுக்கு நைட் நேரம் தூக்கம் வராது. ஸோ அப்போது கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இது வழிவகுமா வழிவகுக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் வாழ்க்கை உங்களுடைய துணையை நீங்கள் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, ஏன்னா இப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு பெரிய நெகட்டிவை கொடுக்கல. சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க, அங்கே சுபகிரகமான குரு பகவானோடு இருக்கார். அதனால் பாதிப்புகள் பெருசாக நடக்காது. எதிர்பாராத தன வரவு இந்த காலகட்டம் கிடைக்கும். சரிங்களா? ஏதாவது போகிறோம், நம்ம பர்பஸாக எடுக்காமல் அது லாட்டி எடுக்கணும், அதில் பணம் உலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஷேர் மார்க்கெட்டில் எதிர்பாராமல் ஒரு பணம் திடீர்னு வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நினச்சிருக்கவே மாட்டோம், டக்குன்னு ஸ்டாக் ஏறிடும், காசு காசு வந்துடும். ம் பெரிய லெவலில் லாபம் இல்லைனாலும் ஏதோ பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டுது. எதிர்பாராத பண வரவுகள் உண்டாகுது. ஸோ இது சூரியன். இப்போ அடுத்த சிவராஜயோகம் அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். சிவராஜயோகம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, சூரியனும் குரு பகவானும் இணைவது சிவராஜயோகம். மிதுன ராசியில் இணையிறது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். அந்த அமைப்பு இந்த காலகட்டம் இருக்குது. ஒருவேளை குரு சூரியனை பார்த்தாலும் சூரியனுக்கு நேர் எதிரில் குரு இருந்தாலும் அது ஐம்பது சதவீதம் வேலை செய்யும், அவ்வளோதான். ஆனால் சூரியனோட குரு இருக்கிறது அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழு பலனை தரக்கூடிய சிவராஜயோகம். இது யாருக்கெல்லாம் இது இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, உங்களுடைய முன்னோர்கள் தெய்வ காரியங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருந்து, ஒன்றும் இல்லை, நல்ல சொத்து பத்து இருந்துன்னா நிலம் நிலம் கூட எழுதி வைக்கலாம் கோயிலுக்கு. சொத்து பத்து இல்லாதவங்க கோயிலில் இருக்கக்கூடிய உழவார பணி செய்யுதல், கோயிலை சுத்தப்படுத்துறது, தெய்வத்தை சுத்தப்படுத்துறது, பூஜாரியாக இருக்கிறது, கோயில் நிர்வாகம் பார்த்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி எந்த வேலை செய்தாலும் சரி, தெய்வத்துக்காக என்ன செய்தாலும் அந்த அந்த தெய்வத்துக்காக செய்யக்கூடிய விஷயம் ஆத்மார்த்தமாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அவங்களுடைய வாரிசுகளுக்கு கண்டிப்பாக குருவும் சூரியனும் இணைவு வந்துடும் அவங்களுடைய சுய ஜாதகத்தில். ஸோ அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய வம்சத்தில் இவர்கள் மிகப்பெரிய செல்வாக்காகவும் நல்ல பொருளாதார அமைப்புகளோடையும் நல்ல பேர் புகழ் அந்தஸ்தோடையும் செட்டில் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. யாருடைய ஜாதகத்தில எல்லாம் சூரியனும் குருவும் இணைவு வருதோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக டெவலப் ஆகிடுவாங்க.
கண்டிப்பாக டெவலப் ஆகிடுவாங்க உறுதியாக, எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு யோகம் இந்த காலகட்டம் மகர ராசிக்கு ஆறாம் இடம் ருணர் ரோக சத்ருஸ்தானம், நோய் எதிர்ப்பு கடன் சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் ஏற்படுது. ஸோ இதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம், என்னென்ன விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல் எட்டு நாட்கள் தான் அதை பயன்படுத்தணும். என்ன காரணம்னா, ஆனி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆனி எட்டாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிலேயே இருக்கார். அப்போ சிவராஜயோகம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அந்த வீட்டு அதிபதியும் பலமாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம் இங்கே. ஸோ அந்த எட்டு நாட்களை தெளிவாக பயன்படுத்திக்கோங்க. அற்புதமான நிறைய மாற்றங்களை உங்களால் பார்க்க முடியும். முதல்ல என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கடன். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, எவ்வளவு கோடிக்கணக்கில் இருந்தாலும் சரி சாமி, உங்களுடைய கடனினுடைய அளவை பொறுத்து அது தீர்றதுக்கு உண்டான நாள் முன்ன பின்ன ஆகும். சின்ன அமௌண்ட்டாக இருந்ததுன்னா ஒரு மாதம், பத்து மாதம் பத்து மாதம் பன்னெண்டு மாதத்துலேயே தீர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. பெரிய அமௌண்ட் இருந்ததுன்னா கொஞ்சம் பன்னெண்டு வருஷம் ஆகலாம், அவ்வளோதான். கோடிக்கணக்கில் இருந்ததுன்னா பன்னெண்டு வருஷம் ஆகலாம். அதுவுமே வந்து தசாபுத்தி, இந்த இப்போ உங்களுடைய சுயஜாதன தசாபுத்தி அந்தரங்களில் வந்து குரு, சூரியன், புதன் இந்த மூணு பேரும் தொடர்பு வந்துருச்சுன்னு வைங்களேன், ஜாக்பாட் ஆஃபர்லாம் அடிக்கும். சரி, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? கடன் அடையிறதுக்கு எவ்வளோ கோடிக்கணக்கில் இருந்தாலும் கடன் அடையிறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல் முதல் எட்டு நாட்கள் ஸ்ரீராமர் படம் இருக்கணும். இல்லை பக்கத்தில் ஸ்ரீராமர் கோயில் இருந்ததுன்னா கோயிலுக்கு போயிடுங்க. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா, அதான் மந்திரம். எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ அவ்வளோ தடவை சொல்லுங்கள். ஆயிரத்தி எட்டு, லட்சத்தி எட்டு, பத்தாயிரத்தி எட்டு, கோடி, அவ்வளோ வேணாலும் சொல்லலாம். இல்லை எழுதணும், ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதுக்கு எனக்கு பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். அந்த எட்டு நாட்கள் ராமரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகை இருக்கோ அதை வந்து ஆர்டர் வைஸ் பெரிய கடன் வந்து சின்ன கடன் வரைக்கும் எழுதி வைங்க, எழுதி வைங்க. அந்த எட்டு நாளும் ஸ்ரீராமர் பாதத்திலேயே பக்கத்திலேயே இருக்கட்டும். அது எழுதி சுருட்டி வச்சுடுங்க. தினமும் ஸ்ரீராமருக்கு பால் பாயாசம் வைக்கணும். மல்லிகைப்பூலாம் மல்லிகைப்பூ, அதாவது நல்லா வாசம் மிகுந்த பூக்களை வைக்கணும். செண்பகப்பூ வைக்கலாம், மல்லிகைப்பூ விட ஸ்ரீராமருக்கு செண்பகப்பூ வைக்கலாம். வச்சு வழிபாடு செய்துட்டு வாங்க. எட்டு நாள் கழித்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த கடன் இருக்கு இல்லையா, அந்த பேப்பரை சுருட்டி வச்சுருந்தீங்க இல்லையா, அதை எட்டு நாள் கழித்து ஒன்பதாவது நாள் அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் யமகண்ட வேலையில் கடைசி இருபது நிமிஷம் நல்லா கட் பண்ணி ஓடுற தண்ணியில் போட்டு வந்துடுங்க. ஓடுற தண்ணியில் போட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் அப்படிங்கிறது கட்டாயமாக குறையும். அதே நேரத்தில் இந்த எட்டு நாட்களுக்குள்ள ஒரு சின்ன விஷயம் பண்ண வேண்டியது இருக்குது. என்னென்னா, ஒரு நீங்கள் ஒரு ஒரு கார் லோன் எடுத்திருக்கீங்க, மாதம் வந்து ஒரு டென் தௌசண்ட் கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா, இந்த எட்டு நாட்களுக்குள்ளே அந்த டென் தௌசண்டை கட்டிட்டு கூடவே ஒரு நூறு, இரநூறு, ஐநூறு இப்படின்னு ஒரு நூறுரூவாயாவது அதிகமாக சேர்த்தி போட்டுருங்க. அந்த லோன் அக்கௌண்ட்டில் கட்டிடுங்க. என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் நினைக்கிறத விட வேகமாக அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழி இது செஞ்சிடுது. இந்த எட்டு நாட்களுக்குள்ளே செய்யணும், சரியா? இதை செய்யும்போது கண்டிப்பாக கடன் அடையும். பெரிய பெரிய கடன்காரங்களெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி வெளியில் வந்திருக்காங்க. இது கடனே இருந்தாலும் அந்த சுமை இல்லாமல் சந்தோஷமாக இருந்திருக்காங்க.
நம்ம பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம் பத்து லட்சம் கடனை வச்சுட்டு இவ்வளவு மன உளைச்சல் இருக்கும். ஆனால் பெரியவங்கெல்லாம் அத்தனை கடனை வாங்கிட்டு ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்களே எப்படி கேட்டால் இந்த மாதிரி சில சூட்சமான விஷயங்களை அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஒரு முக்கியமான விஷயம் இதை நான் சொல்லிட்டேன் நான். ஸோ சரியாக பயன்படுத்திக்கோங்க. புது வழியில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுற வேண்டாம். கண்டிப்பாக கடன் அடையும் மகரத்துக்கு. வேறு என்ன பண்ணலாம்? உடலில் தீராத நோய் இருக்குது, எவ்வளவு காசு செலவு பண்ணியும் அந்த நோயை குணப்படுத்த முடியல. இதே வழிபாடு ஸ்ரீராம வழிபாடு. இது என்ன கடன் எவ்வளவு எவ்வளவு இருக்குது அப்படின்னு ஸ்ரீராமர் பாதத்தில் வச்சு நீங்கள் எழுதி காட்டுறீங்களே, அதுக்கு பதுவாக உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டை செராக்ஸ் எடுத்து அதை கொண்டு போய் ஸ்ரீராமர் பாதத்தில் வைக்கிறீங்க. அவ்வளோ சிம்பிள். அதே யமகண்ட வேலையில் சிம்பிளாக அதை கிழிச்சு போட்டுடணும். அடுத்த நாள் ஒன்பதாவது நாள் கடைசி இருபது நிமிஷம் இதை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நோயும் இருக்காது, கடனும் இருக்காது, கண்டிப்பாக தீரும். மேக்ஸிமம் ரிசல்ட் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுத்துரும். சரி, ஓகே. இதுக்கு மட்டும்தானே அப்படின்னா இன்னொரு விஷயத்துக்கு உண்டு. என்னென்னா கணவன் மனைவிக்குள்ள அந்த இணக்கம் இல்லை, அதாவது ஒற்றுமை இல்லை. என்ன, ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம், ஒன்றா தான் இருக்கோம், ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா ஒன்றா இல்லை. இது புரிஞ்சுக்கணும். என்ன சொல்கிறது, நாலு செவத்துக்குள்ளே நடக்கிற விஷயத்த எப்படி பேசுறது? எல்லாம் ஒரே வீட்டில் தான் இருக்கோம், ஆனால் ஒன்றா இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய கணவன் மனைவிகள் பேசுகிறாங்க. ஸோ அதற்கு ஒரு அற்புதமான சொல்யூஷன். நீங்கள் மகர ராசி அல்லது மகர லக்னமாக இருந்தீங்கன்னா இந்த எட்டு நாட்கள் தினமும் பிள்ளையாருக்கு காலையில் குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு வந்து பிள்ளையாருக்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸு, கல்கண்டு இது ஏதாவது ஒன்று பிரசாதம் வைங்க. கொஞ்சம் பூவு, அருகம்புல் வச்சு தூப தீபம் காட்டி அந்த கணபதி வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழிச்சு அந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் ஏதாவது வச்சுருக்கிறீங்க இல்லையா, நெய்வேத்தியம் வைக்கிறீங்க இல்லையா, அதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? சாப்பிட்டு யார் உங்க சொல்லபடி கேட்காம இருக்காங்களோ, மனைவியோ கணவரோ, அவங்களுக்கு அதை கொடுக்கலாம். இந்த பிரசாதம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம் தாராளமாக. சரிங்களா? இது வந்து தொடர்ந்து ஒரு எட்டு நாள் பண்ணிட்டு வாங்க கணபதிக்கு. அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கணபதியை எடுத்து கணபதியை எடுத்து நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய கபோர்டு ஏதாவது ஒரு அறையில் பூட்டி வச்சிடணும், உள்ளே வச்சிடணும். கண்டிப்பாக பாருங்கள், கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம் அதிகமாகிடும். இந்த படுக்கை சுகம் அப்படிங்கிறது கிடைச்சிடும். அயன சயன போகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைச்சிடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ ஒரு பா பாசிட்டிவான ஒரு இதாக இருக்கும். ரெண்டு பேர்த்துக்குள்ள நல்லா அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிஞ்ச கணவன் மனைவி கூட சேர்ந்துருவாங்க அந்த காலகட்டம். ஸோ அதுக்காக அந்த விஷயத்தை பண்ணலாம் கண்டிப்பாக. அதே போல் நைட்டு தூக்கமே இல்லை சாமி, நைட்டு படுத்த கண்ட கணக்கனாக வருது, என்னென்னமோ வருது, எதுவுமே என்னால் நைட்டு தூங்கவில்லை, தூங்கி ஒரு வருஷம் ஆச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு என்ன அப்படின்னா, இந்த வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக தூக்கம் அப்படிங்கிறது நிரந்தரமாகும். நல்லா டே நைட் டைம் நல்லா தூக்கம் வரும், பகலில் ஆக்டிவாக இருக்க முடியும். ஓகே. மூணாவதாக கணவனுக்கோ மனைவிக்கோ அந்த வீரிய குறைபாடு இருக்குது, அதனால் குழந்தை பேர் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வழிபாடு மட்டும் வேற. இங்கே வந்து கோமாதா வழிபாடு செய்யணும், கோமாதா வழிபாடு செய்யணும், தொடர்ந்து எட்டு நாட்கள் செய்யணும். இந்த வீரிய குறைபாடு சம்மந்தமான விஷயங்கள் நீங்கும். குழந்தை பேருக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, வீரிய குறைபாடு தான் இருக்குது, இல்லை கர்ப்பப்பையில் பெண்களுக்கு கோளாறு இருக்குனாலும் இந்த வழிபாடு அதை சரி செய்யும், குழந்தை பேரை உறுதிப்படுத்தும். ஸோ இத்தனை விஷயம் இந்த சிவராஜ யோகத்தில் இருக்குது, சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மகர ராசி அன்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இங்கே பார்த்துட்டு இருக்கிற SRII BALA ASTRO TV, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. நம்ம வரக்கூடிய ஜூன் மாதம் மூன்றாம் தேதி இலவச அடிப்படை வகுப்பு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு தமிழ் எழுது படிக்க தெரிஞ்சு ஜோதிடத்தில் ஆர்வம் இருந்ததுன்னா குழுவில் இணைஞ்சிக்கலாம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ மகர ராசிக்கு புதனனுடைய நகர்வு என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பதவி உயர்வை ஏற்படுத்தும். வேலையை அவ்வளோ டென்ஷன் இருக்காதான், மேலே ஆளே இருக்க மாட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, பதவி உயர்வை ஏற்படுத்தும். தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலையில இருந்து வந்த விரிசல் நீங்கும், ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க ஒவ்வொருத்தருடைய கருத்தை ஒருத்தர் தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க. இதுக்கு முன்னாடி எனக்கு நீ தகுதியானவன் கிடையாது, நான் உனக்கு நான் தகுதியானவன் கிடையாது அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி இருந்தது. இப்போ அந்த கான்ட்ரவர்சி கொஞ்சம் குறையுது. எதையுமே அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு பேசிட்டு இருந்த காலம் போய் நிதானமாக பொறுமையாக யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்கள அது இதுன்னு பேசி முகத்தை காட்டி அவங்களோட சண்டை கட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் புன்முறுவலோட போயிடலாம் அப்படின்ற ஒரு என்ன ஒரு என்ன சொல்கிறது ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு விஷயத்தை இப்போ தான் புரிஞ்சுக்குவீங்க. இப்போ டேக் it ஈஸியாக பெண்ட் பண்ணி போகக்கூடிய மனநிலைமை நம்மளுக்கு வந்துடும். எல்லாத்துக்கிட்டையும் சகஜமாக பேசி பழகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும், நட்பு வட்டம் அதிகரிக்கும். வயதில் குறைந்த உங்களுடைய வயதை விட குறைந்த நபர்கள் நிறைய நண்பர்களாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அந்த காலகட்டம். புதன் உள்ளார்ந்து சிந்திக்கக்கூடிய அறிவை தந்து விடுவார். எதையும் சிந்திச்சு செயல்படுத்தணும், அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்களையெல்லாம் புதன் கற்றுக் கொடுத்துருவார். அதே நேரத்தில் இந்த காலகட்டம் உங்களுடைய வெளிவட்ட நண்பர்கள், வெளியாட்கள் எல்லாமே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுக்கு உரிமைப்பட்ட நபர், ஆனால் கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் மாமனார் மாமியார் அம்மா அப்பா அண்ணன் தம்பி இப்படி எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகளோட உதவி கிடைக்காது இந்த காலகட்டம். ரொம்ப பிடிச்சுங்க. ஸோ அவங்ககிட்ட எதிர்பார்க்காதீங்க, வெளிநபர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணங்கள் ஈஸியாக அதுக்கான பிளானிங் இருந்துன்னா நடந்துடும். அதே நேரத்தில் அதே நேரத்தில் பாருங்கள், வெளிநாட்டு பயணங்கள் நடந்துடும். வெளிநாட்டில் தான் இருக்கும் அப்படின்னா இப்போ உங்களுடைய வருமானம் நல்லபடியாகவே இருக்கும். இரட்டிப்பு மடங்காகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது புதன் தரக்கூடிய நல்ல பலன்கள். புதன் தரக்கூடிய சின்ன நெகட்டிவ் என்னென்னா, வாழ்க்கை துணைக்கு உடல் தொந்தரவுகளை கொடுத்துருது, மருத்துவ செலவுகளை கொடுத்துருது. அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பாக வந்தே தீரும், மாற்றம் இல்லை இதில். சரி, ஓகே. அடுத்ததாக சுக்கிரன் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்துட்டா, சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல வந்து பலமாக தான் இருந்தார், நல்ல விஷயம்தான். அடுத்தது ஐந்தாம் இடத்துக்கு அந்த சுக்கிரன் பயிற்சியாக சுக்கிரன் அங்கே ஆட்சி பலம். சுக்கிரன் அங்கே பலம் அடைகிறது அப்படிங்கிறது வந்து மனசுக்கு பிடித்த எல்லா விதமான விருப்பங்களும் நிறைவேறும். தொழில் நல்லா இருக்கும், காதல் விஷயங்கள் நல்லா இருக்கும். அதே போல் வந்து மனசை அப்படியே லேசாக லக்ஸூரியாக வச்சுக்குவீங்க, மனசை இளமையாக வச்சுக்குவீங்க. நாற்பது வயசுக்காரன் யோசிக்கிறத இருபது வயசுக்காரன் யோசிச்சா எப்படி இருக்கும்? வயசு நம்மளுக்கு நாற்பது இருக்கும், ஆனால் இருபது வயசுக்காரமாக நடந்துக்குவோம், டிஷர்ட் போடுவோம், ஜீன் போடுவோம், கிளாஸஸ் போட்டுக்குவோம். இந்த மாதிரி ரொம்ப இளமையாக உங்களை காட்டிக்கணும்னு நினைப்பீங்க, அந்த மாதிரி இருப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களையும் செய்வீங்க. குழந்தை இல்லாதவங்க குழந்தை பேர் கிடைக்கும், குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும், எல்லாமே நல்லா இருக்குது. குலதெய்வம் அனுகிரகம் முழுமையாக உணரக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லிடுவேன். நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவ் சரி பண்ணுறதுக்கு என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டால் சிம்பிள், மகாலட்சுமி வழிபாடு செய்துட்டு வாங்க. ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டு கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சு திங்கக்கிழமையும் சாரி பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திர அன்னைக்கும் மகாலட்சுமி வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக மகர ராசிக்கு இந்த மாதம் மிகப்பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக அமையும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மகர ராசிக்கு கட்டாயமாக வண்டி வாகனத்தில் கவனம் வேணும், அவசரக்கூடாது. விபத்து நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம், அவசரம் கூடாது. ஸோ அதில் கவனமாக இருங்க. ஓகே, ஸோ மற்ற எல்லா விஷயங்களும் நல்லா இருக்குது. மகர ராசி என்பர்கள் இந்த மாதத்தில் எல்லா விதமான நற்பலன்களையும் பெறணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.